இதேவேளை ஐக்கிய நாடுகளின் செயலாளர் நாயகம் பான் கி மூன் இன்று பிற்பகல் யாழ்ப்பாணத்திற்கான விஜயத்தில் ஈடுபட்டார்.
யாழ் மாவட்டத்துக்கு விஜயம் மேற்கொண்ட ஐக்கிய நாடுகளின் செயலாளர் நாயகம் பான் கி மூன் வடமாகாண ஆளுநரை சந்தித்து கலந்துரையாடினார். இந்த சந்திப்பு வடமாகாண ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. இதேவேளை ஐக்கிய நாடுகளின் செயலாளர் நாயகத்தின் விஜயத்தை முன்னிட்டு ஆளுநர் செயலகத்துக்கு முன்பாக காணாமற் போனவர்களின் உறவினர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வடகிழக்கு பகுதிகளைச் சேர்ந்த காணாமற் போனவர்களின் உறவினர்களே இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருந்தனர்.
ரெண்டு பேப்பர்ல போட்டு அந்த உயிராக 37 பேர் இந்த பிள்ளை இந்த பேரும் இருக்கு. அப்ப எங்கே அந்த பிள்ளை? இப்போ ஏன் போட்ட நீங்கள்? ஏன் உங்க ஆசை பார்த்தது என்னது போட்ட நீங்கள்? இங்கே இதான் இந்த பிள்ளை 3 பேர் இருந்தா 40 வயது இந்த பிள்ளைக்கு. கல்யாணம் செய்ய பொண்ணு செய்ய பாம்பு கொண்டு போட்டு இந்த பிள்ளை மறந்து போச்சு. இந்த பிள்ளை பாவம்.
எமது பிள்ளைகள் இலங்கையிலேயே காணாமல் போனார்கள், காணாமல் ஆக்கினவர்களும் இலங்கையிலேயே இருக்கின்றார்கள். ஏன் இன்னும் இந்த 7 வருட காலமாக விசாரணைகள் நடைபெறவில்லை? சரியான முறையில் அதை விசாரித்து எமது பிள்ளைகளை மீட்டு தருமாறு கேட்டே நாங்கள் இந்த ஆணையாளருக்கு ஒரு மகஜரை சமர்ப்பிக்க வந்திருக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்களினால் ஐக்கிய நாடுகளின் செயலாளர் நாயகத்தின் பிரதிநிதியிடம் மகஜர் ஒன்றும் இதன்போது கையளிக்கப்பட்டது.
பெரும் கேமரா வச்சு வந்து கொண்டு வந்து.
அதனை அடுத்து ஐக்கிய நாடுகளின் செயலாளர் நாயகம் பான் கி மூனுக்கும் tamil தேசிய கூட்டமைப்பின் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பு யாழ் பொது நூலகத்தில் இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் tamil தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் எதிர்க்கட்சித் தலைவருமான இரா சம்பந்தன், வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் வடமாகாண அமைச்சர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மஹிந்த ராஜபக்சவுடைய கையொப்பத்தை இணக்குதல்களுக்கு எடுத்துக்கொண்டதற்காக நாங்கள் அவருக்கு நன்றி செலுத்தினோம். ஏனென்றால் அதற்கு பிறகு ஐக்கிய நாடுகள் சபையிலேயும் விசேடமாக மனித உரிமை பேரவையிலேயும் நடைபெற்ற அத்தனை விடயங்களும் அந்த ஆரம்ப கூட்டு ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே தான் செய்யப்பட்டது. அதிலே தான் பொறுப்பு கூறுதலுக்காகவும் மக்களை மீள்குடியேற்றுவது சம்பந்தமாகவும் அரசியல் தீர்வு பற்றியும் அந்த அரசாங்கத்தையே அவர் இணங்க பண்ணியிருந்தார். செயலாளர் சொன்னார், தான் வருகிற போதும் பலருடைய கோஷங்களை தான் கேட்டதாகவும் விசேஷமாக ஜனாதிபதியோடு பிரதமரோடு தான் பேசிய போது இந்த விடயங்களை குறித்து பேசியதாக சொன்னார்.
மிக தெளிவாக எங்களுடைய மக்கள் முகம் கொடுக்கின்ற பிரச்சனைகளை எடுத்துக் கூறியுள்ளோம்.
எங்கள் எல்லார் சார்பிலும் எங்களுடைய தலைவர் சம்பந்தன் அவர்கள் மிக தெளிவாக எடுத்து கூறியிருக்கிறார்.
இராணுவத்தை வெளியேற்றும்படி கேட்டிருக்கிறோம். இராணுவம் வெளியேறினால் மாத்திரம்தான் மக்களினுடைய மீள் குடியேற்றம் என்பது சாத்தியம். அதனைத் தொடர்ந்து இனங்களுக்கிடையில வந்து ஒரு நல்லிணக்கம் ஏற்பட வேண்டுமாக இருந்தால் அரசியல் கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும். ஐநா தீர்மானம் முழுமையாக நிறைவேற்றப்பட வேண்டும். சர்வதேச நீதிபதிகள் கொண்டு வரப்பட வேண்டும். அது ஐநா மீண்டும் அதனை வலியுறுத்த வேண்டும் என்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றது. அரசியல் சாசன மாற்றம் தொடர்பாக வடகிழக்கு இணைக்கப்பட்ட பிரதேசத்திற்கு இறையாண்மையின் அடிப்படையில் அதிகார பகிர்வு வேண்டும் என்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கின்றது. tamil மக்கள் ஒரு சமத்துவமாக வாழ்றதுக்கான நடவடிக்கை எடுப்போம் என்றும் ஜனாதிபதி பிரதமர் முற்போக்கான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அவர்கள் நம்பத்தகுந்த செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இனங்களுக்கிடையில் நல்லுறவில் அவர்கள் அக்கறையாக இருக்கிறார்கள் என்ற கருத்தையும் சொன்னார்கள்.
இந்த சந்திப்பு இடம்பெற்ற வேளையில் யாழ் பொது நூலகத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அரசியல் பிரதிநிதிகள், காணாமற் போனவர்களின் உறவினர்கள், அரசியல் கைதிகளின் உறவுகள் என பெருமளவானோர் கண்ணீர் மல்க கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
எங்களுக்கு எங்களோட பிள்ளைகளை தாருங்க. எங்களுக்கு முடிவு சொல்ல வேண்டாம். எங்களுக்கு எங்களோட பிள்ளைகள்லாம் வேணும். எங்களோட பிள்ளைகளை கடத்தினவே கொண்டு வந்து வரலாம் தானே. உயிரோடான எல்லாரும் இருக்கிறார்.
ஐக்கிய நாடுகளின் செயலாளர் நாயகத்துடன் இடம்பெற்ற கலந்துரையாடலை அடுத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்களை சந்திக்க வருகை தந்த எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன் உள்ளிட்ட குழுவினருக்கு ஆர்ப்பாட்டக்காரர்கள் எதிர்ப்பு வெளியிட்டனர்.
நாங்கள் சொல்ல வேண்டிய விடயங்கள் அத்தனையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு விடயம் சம்பந்தமாக தெளிவாக நாங்கள் அவர்களுக்கு விளக்கியிருக்கிறோம். எங்களுக்கு வாக்குறுதி தந்திருக்கின்றார்கள். தாங்கள் பரிபூர்ணமாக ஒத்துழைத்து இந்த சிரமங்களுக்கு விரைவில் ஒரு முடிவு பெற வேண்டும். வந்தார். இது கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். சொல்ல வேண்டிய விஷயங்கள் அத்தனையும் சொல்லியிருக்கிறோம்.
உங்கண்ட பிள்ளைகள் வெளிநாட்டில, இந்தியாவில, டெல்லி யூனிவர்சிட்டியில, லண்டன் ஆக்ஸ்போர்ட்ல, கேம்பிரிட்ஜில் படிக்க விட்டுக்கொண்டு இங்க தமிழரை சூழாண்டி அவங்க நசங்கி சாகட்டும். அவன் பிள்ளைகள் இந்த பிள்ளைகள் மாத்திரம் உல்லாச வாழ்க்கை வாழட்டும்.
அதனை அடுத்து எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன் உள்ளிட்ட குழுவினர் மக்களை சந்திக்காது திரும்பி சென்றனர்.
முதல் தடவையாக ஐநாவுடைய செயலாளர் நாயகம் பாதிக்கப்பட்ட tamil மக்கள் வாழ்கின்ற இந்த மண்ணுக்கு வந்திருக்கின்ற ஒரு நிலையிலே இன்றைக்கு ஆட்சி மாற்றம் 2015ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் இலங்கையிலே நடைபெற்றதுக்கு பிற்பாடு எல்லாம் மிகவும் சிறப்பாக நடைபெறுகின்றதாக உலகத்துக்கு காட்டிக்கொண்டு இருக்கின்ற ஒரு நிலையிலே தொடர்ந்தும் ஆட்சி மாறினதுக்கு பிற்பாடும் பாதிக்கப்படுகின்ற மக்கள் தங்களுடைய அவலங்களை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே இங்கு வந்திருக்கின்றார்கள். நடந்த இனப்படுகொலைக்கான விசாரணை ஒரு முற்றுமுழுதான சர்வதேச விசாரணையாக அமைய வேண்டும். sri lanka அரசு நடத்துகின்ற விசாரணையிலே ஒரு சில சர்வதேச நபர்களை சேர்த்துக் கொள்வதின் ஊடாக அந்த நம்பிக்கையை நமக்கு கொடுக்க முடியாதென்ற ஒரு செய்தியை மிக தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது.
ஐக்கிய நாடுகளின் செயலாளர் நாயகம் பான் கி மூன் யாழ்ப்பாணத்துக்கான விஜயத்தின் நிறைவாக வன்னி வடக்கு பகுதியில் மீள்குடியேற்ற மக்களை சந்தித்தார்.